சார் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக் உத்திரமேரூர் தாலுக்கா. இந்த கம்பம் இருக்குல்ல, இதுலேருந்து ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த கம்பம் வரைக்கும் ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு இரநூத்தி ஐம்பது அடி ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். இது எண்பத்தி ஆறு சென்ட்டு பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் நல்லா பெருசு தான். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டியாக கூட எடுத்துக்கலாம். சைட் பார்த்தீங்கன்னா இது இந்த பயிர் இருக்குல்ல, அப்படியே லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு அந்த ஒரு துண்டு, இது ஒரு துண்டு, இது ஏதோ பக்கத்தில் ஒரு துண்டு, இது ஒரு துண்டு, ரெண்டு துண்டு வரும். இது பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் ஒரு டவர் மாதிரி போகும். அது வந்து அந்த ஃபார்ம் ஹவுஸ் லேண்டுக்கிட்ட அப்படி போகுது. அது நம்ம சைட்டுலாம் வரல, டவர் போகுதுன்னு நினைக்காதீங்க. நெல்வாய்க்கிட்டூர்லேருந்து ரெண்டே கிலோமீட்டர் தான். இந்த அனுஜ் டைல்ஸ் கம்பெனியானது ஒரு கிலோமீட்டர் இந்த சைட்டு. அதுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு கம்மியாக தான் இருக்கும். பக்கத்துலலாம் வில்லேஜ்லாம் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்துலலாம் வீடு தான். சென்னையில் இந்த ஃபார்ம் ஹவுஸ் மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அங்கே பாருங்கள், அது பக்கத்துலேயும் ஒரு பெரிய கோழி பண்ணை அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. நம்ம சைடு நம்ம வந்து முன் ஃபஸ்ட்டுலேயே வந்துடும். அவங்க ஊர் உள்ளே இருக்காங்க. இந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்கும்.